உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கடலைப்பருப்பு குடல் கறி. குடல் வந்து ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது, ரொம்ப சுவையான ஒரு உணவு. இந்த குடல் கறி குடல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆட்டோட முழு குடல் இதை ஒரு 6 விசில் போட்டு அவிச்சு வச்சுருக்கோம். என்னன்னா குடல் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் ஒரு 6 விசில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு இதை அவிச்சு வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 3 பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி 3 அதையும் நறுக்கி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் 5 நல்லா கீறி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, புதினா இலை, ஆட்டுக்கறிக்கு எப்போதுமே புதினா இலை போடணும். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, 1/2 ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த ஸ்டார் பூவு, சோம்புத்தூள் 1/2 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1/2 ஸ்பூனு, சீரகத்தூள் 1/2 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த தக்காளியை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா குழஞ்சி வரணும் தக்காளிலாம். இந்த கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பச்சை மிளகாயும் அதில் நம்ம போட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்து இந்த தனி மிளகாத்தூளை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு, ஜீரகம், மிளகு பொடி இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த புதினா இலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம இந்த குடலை வந்து இதில் சேர்த்து வதக்கலாம். இதில் இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா இந்த மசாலாலாம் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதில் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு அதில் சேர்த்துக்கலாம். இந்த குடல் மசாலா எல்லாமே ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பை இந்த இதில் கொட்டிக்கலாம். இந்த குடலுக்கு ரொம்ப ரொம்ப ருசி கொடுக்கக்கூடியது இந்த கடலைப்பருப்பு.
நல்லா மசாலாலாம் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இதை இறக்கிடலாம். அது பாருங்கள் எப்படி இருக்கு. இந்த கடலைப்பருப்பு ஆட்டுக்குடல் வறுவலை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே செட் ஆகும். இதை இன்னொரு மெத்தடில் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே இதே மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு இந்த கிரேவி அதில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா இதை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டுக்குடலை இந்த கடலப்பருப்புலாம் போட்டதுனால டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நம்ம நல்லா சுத்தம் பண்ணி செஞ்சதுனால எந்த ஒரு வாசனையும் இல்லாமல், இந்த கவுச்சி வாசனை எதுவுமே இல்லாமல் ரொம்ப அருமையாக இருக்கா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப சுவையாக, அருமையாக, அடிப்படியாக இருக்குது. நீங்களும் இந்த கடலைப்பருப்பு ஆட்டுக்குடல் வறுவலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னை ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.